நம்ம தனியா பேசிட்டு இருக்கும் போதும் நீங்க நிறைய குரான்ல இருந்து வந்து கோட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம், கோட் பண்ண. ஆமாம்.
You search a lot about afterlife. எப்படி இந்த ஸ்பிரிச்சுவல் சைடு வந்துச்சு சார்?
ஸோ அந்த தேடல் எல்லாருக்குமே ஒரு தேடல் ஒன்று இருக்கும். இது எங்கேருந்து வருது, நம்ம எங்கேருந்து வரோம், நம்ம எங்கே போக போகிறோம், இதுக்கப்புறம் என்ன? ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வயிற்றுல ஒரு குழந்தை இருக்கிற கிட்ட நம்ம போயிட்டு வெளியே ஒரு உலகம் இருக்கு, இந்த உலகத்துல வந்து people work, people daily go and work and money is important here, stature is important here, caste and creed and எல்லா ரிலிஜன் எல்லாமே இருக்குது இங்கே அப்படின்னு சொன்னால் அது நம்புமா?
இல்ல.
Because அந்த குழந்தைக்கு உள்ள இருக்கிறது தான் உலகம். Same way, if I come and tell you there's an afterlife after this, will you believe? No. We all are going through something because இவ்வளோ சயின்ஸ் வந்திருக்கு, டெக்னாலஜி வந்திருக்கு, இவ்வளோ இருக்கு.
என்ன
Can anything predict what is after death?
After life?
செய்தி, நமக்கு அவ்வளவா இந்த மறுமை விஷயத்துல நம்பிக்கை வர்றதில்லை. ஆனா வரலன்னா பரிபூர்ணமான முஸ்லிமே இல்லை. 4 வீடு சொல்லுவாங்க மார்க்க அறிஞர்கள். தாயின் கர்ப்ப அறை ஒரு வீடு, இந்த துனியா ஒரு வீடு, கபூரில ஒரு வீடு, நாளை ஆகிரத்து ஒரு வீடு. இந்த 4 வீட்லயும் 2 செய்தி இருக்கு. என்ன தெரியுமா? முதல் செய்தி, முதல் வீட்டுல இருக்கிறவன் ரெண்டாவது வீட்டை நம்புறது இல்லை. கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைகிட்ட போய் சொல்லி பாருங்க, நீ வெளியே வரப்போற, கரெக்டா 10 மாசத்துல டெலிவரி டேட் எல்லாம் குறிச்சாச்சு, இந்த மாதிரி நீ வெளியே வந்த உடனே பிரம்மாண்டமான உலகம், வானம், பூமி, கடல், மலை, அது எதையும் நம்பாது. காரணம் என்ன தெரியுமா? நான் இங்க ஃப்ரீயா இருக்கேன், பெரிய உலகம், நான் பாட்டுல நீச்சல் அடிக்கிறேன், பனிக்கூடத்துல இருக்கிறேன், எனக்கு எல்லா உணவும் வருது, எங்க போட்டு துனியாவை நம்புறது? குழந்தை நம்பாது. வந்த உன்னதான் பார்க்கும். யாரை பார்த்தாலும் திரு திருன்னு முழிக்குதில்ல குழந்தை, அதுக்கு அதுதான் காரணம். முதல்லயே சொன்னாங்களே, ரொம்ப பெருசா வரல தெரியுது, எவனோ வர்றான். முதல் வீட்டில இருக்கிற போது நம்பவில்லை, ரெண்டாவது வீடு வந்த பிறகு தெரிகிறது. அடுத்த கட்டம் என்ன தெரியுமா? இங்கே இருப்பவன் அடுத்த வீட்டை நம்புறதில்லை. கபரு உன்னை புதைச்சிருவாங்க, மலக்குக வருவாங்க, கேள்வி கேட்பாங்க, விஷ சந்தம், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ், ஏதாவது ஒரு சந்து கிடைக்காமையா போயிரும், எங்கேயாவது சந்திக்கலான்னு. இல்லை, அங்க போன பிறகுதான் தெரியும், அப்பவே சொன்னாங்களே. அதிலேயும் உள்ளவன் முந்தைய 3 வீட்டுக்காரனும் நம்பாதது என்ன தெரியுமா? மறுமை நிச்சயம் அது உண்டு, அங்கே போகிற போது மாத்திரம்தான் நம்புவோம் என்றிருந்தால் பெரிய கை சேதமாகிவிடும்.